இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட மோசே என்னும் தீர்க்கதரிசி கர்த்தரோடு கூட இருக்க பழகி கொண்டவர். எனவே கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜனங்கள் எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படியாய் அவர்களிடத்தில் சொல்லு, மனப்பூர்வமாய் அவர்கள் கொடுக்க வேண்டும், உற்சாகமாய் கொடுக்கிறவிடத்தில் காணிக்கை வாங்கு. இந்த காணிக்கை எதற்கென்றால், நான் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலத்தை உருவாக்கும்படியாய் நீ எவ்விதமான மரத்தினால் எவ்விதமான உலோகங்களினால் அந்த ஆலயத்தை உருவாக்க வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் மோசேயோடு கூட பேசுகிறார். குறிப்பாக சித்தீம் மரம் என்று சொல்லுகிறார், பொன்னினால் வெண்கலத்தினால் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட பேசி நாம் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், யாருக்காக செய்ய வேண்டும் என்ற காரியங்களை வெளிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். காணிக்கை என்பது தேவாலயத்திற்கும் உரியது என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமாய் கர்த்தருக்கு கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நாம் மனப்பூர்வமாய் உற்சாகமாய் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புகிறார். சகல சனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.